திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கடற்கரை பகுதியிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது. எந்த சந்தர்ப்பத்திலும் தேரர்கள் மீதோ அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலை பிரட்ரிக்கோட்டை அருகே டச்சு கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரை வளாகத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான சரியான நிலைமையை வெளிப்படுத்துவதற்காக அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் தேரர்கள் மற்றும் அதன் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரில் கடற்கரை பாதுகாப்பு வலயத்திற்குள் அத்துமீறி குடிலொன்றை அமைத்து புத்தர் சிலை ஒன்றை வைக்க முயற்சிப்பதாக முறைப்பாடு ஒன்று கிடைத்ததாகவும் கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளே திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்தில் இந்த முறைப்பாட்டை செய்தனர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று அத்துமீறிய நிர்மாண வேலையை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடைபெற்றதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள பகுதியில் இதற்கு முன்னரும் அத்துமீறிய நிர்மாணம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு கோட்டை வீதி திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதிக்கு சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபர் மாதம் 16ஆம் திகதி எழுத்து மூலம் அறிவித்திருந்த நிலையிலேயே பிரச்சினைக்குரிய நிர்மாணமும் புத்தர் சிலை பிரதிஷ்டையும் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இனங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கலாம் என காவல்துறையால் அவதானிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசம் அனைத்து இனத்தவர்களையும் பிரதித்துவப்படுத்தும் பகுதி என்பதால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாரேனும் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவித்தால் அது பிரதேசத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதில் பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தலாம் என காவல்துறையினர் கருதியதாகவும் காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் புத்தர் சிலையை பாதுகாப்பாக அந்த குறித்த இடத்திலிருந்து அகற்றி திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்திற்கு எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அத்துமீறிய கட்டுமானத்தை நிறுத்த சென்றபோது அந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாகவும் இதன்போதே அதனை காவல்துறை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.